ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. மற்றொரு புதிய பாடல். மாதம் மாதம் கார்த்திகை மாதம் மாலை அணிவோம் ஐயனுக்கு. இருப்போம் இருப்போம் விரதம் இருப்போம், ஒரு மண்டலம் விரதம் இருப்போம். மாதம் மாதம் கார்த்திகை மாதம் மாலை அணிவோம் ஐயனுக்கு. இருப்போம் இருப்போம் விரதம் இருப்போம், ஒரு மண்டல விரதம் இருப்போம். அணிவோம் அணிவோம் மாலை அணிவோம் குருசாமி கையாலே. குருசாமி இல்லாவிட்டால் பெற்ற தாயின் கையாலே. குளிப்போம் குளிப்போம் தினம் குளிப்போம், காலை மாலையும் குளித்திடுவோம். சொல்வோம் சொல்வோம் சரணம் சொல்வோம், ஓம் சாமியே சரணம் என்று. வணங்குவோம் வணங்குவோம் ஐயனை வணங்குவோம், 108 சரணம் சொல்லி வீட்டில் உள்ள கஷ்டங்களை சொல்லி நாமும் வணங்குவோம். மாதம் மாதம் கார்த்திகை மாதம் மாலை அணிவோம் ஐயனுக்கு. இருப்போம் இருப்போம் விரதம் இருப்போம், ஒரு மண்டல விரதம் இருப்போம். துளசி மணி மாலை கொண்டு ருத்ராட்ச மாலை அணிவோம். துளசி மணி மாலையிலே 108 இருக்க வேண்டும். ருத்ராட்ச மாலையிலே 54 இருக்க வேண்டும். மாலையிலே மாலையிலே இருக்க வேண்டும் இருக்க வேண்டும். ஐயப்பனின் திருவுருவம் மாலையிலே இருக்க வேண்டும். தாய் தந்தை குடும்பத்தின் ஆசீர்வாதம் வேண்டுமே. குருசாமி கையாலே ஆலயத்தில் மாலை அணிவோம். கருப்பு நீலம் காவி பச்சை நிற ஆடைகள் அணிய வேண்டும். எந்த ஆடை அணிந்தாலும் கருப்பு துண்டு கட்டாயம். பிரம்மச்சாரி விரதத்தை முழுமையாக கடைபிடிப்போம். ஐயப்பனை நினைத்து கொண்டு விரதத்தை கடைபிடிப்போம். மாதம் மாதம் கார்த்திகை மாதம் மாலை அணிவோம் ஐயனுக்கு. இருப்போம் இருப்போம் விரதம் இருப்போம், ஒரு மண்டலம் விரதம் இருப்போம். மாலையை எக்காரணம் கொண்டும் நாமும் கலற்றக்கூடாது. எவ்வித இரத்த இறப்பு வந்தாலும் குருசாமி கொண்டு கலட்ட வேண்டும். மாலையை கலற்றிவிட்டு கோவிலுக்கு செல்லக்கூடாது. அந்த வருட மாலையின்றி கோவிலுக்கு செல்லக்கூடாது. மஞ்சள் நீராட்டுக்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ செல்லக்கூடாது, செல்லக்கூடாது. மாலையோடு செல்லக்கூடாது. மது மாமிசம் புகைப்பிடித்தல் இருக்கக்கூடாது. கெட்ட பழக்கங்களை விட்டு விட்டு ஐயனை காண செல்வோம். மாலை அணிந்த பக்தர்கள் வீட்டிலே சாப்பிடலாம். மற்ற வீட்டில் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு பழகி கொள்ள. வீட்டு பெண்கள் மாதவிடாய் என்றால் அவர்களிடம் ஒதுங்கியிருங்கள். வசதி இல்லாத பட்சத்தில் வெளியே ஆலயத்தில் தங்குங்கள். காலணியை அணியாதீர்கள் விரத காலம் முடியும் வரை. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை என்று நீங்கள் நடந்து செல்லுங்கள். கன்னிச்சாமி பூஜையிலே வசதிக்கேற்ப செய்து கொள்ளுங்கள். அன்னதானம் வழங்கிவிட்டு ஐயனை நினைத்திருங்கள்.
ஐயப்பன் மாலை அணிந்தவர்களை ஐயப்பனா நினைத்திருங்கள். பெண்களையும் நீங்கள் மாலை விரதமான நினைத்திருங்கள். மற்றவர்களும் பேசும்போது சாமி சரணம் என்று சொல்லுங்கள். பேசி முடித்த பின்பும் சாமி சரணம் என்று சொல்லுங்கள். மாதம் மாதம் கார்த்திகை மாதம் மாலை அணிவோம் ஐயனுக்கு. இருப்போம் இருப்போம் விரதம் இருப்போம், ஒரு மண்டல விரதம் இருப்போம். இருமுடி கட்டும் பூஜையை வீட்டிலே வைத்துக் கொள்ளுங்கள். குருசாமி இடத்திலும் இருமுடியை கட்டி கொள்ளுங்கள். ஆலயத்திலும் நீங்கள் இருமுடியை கட்டி செல்லுங்கள். பம்பையிலே நீராடும் பொழுது பாவத்தை போக்கிடுங்கள். பம்பையிலே நீராடும் பொழுது முன்னோர்களை நினைத்து நீராடுங்கள். ஐயப்பனை காண புறப்படுங்கள் புறப்படுங்கள். போய் வருகிறேன் என்று மட்டும் சொல்லியும் விடாதீர்கள். ஐயனை கண்டு திரும்பி வருவோம் திரும்பி வருவோம். வீட்டிற்கு வந்து சிதறு தேங்காய் உடைத்திடுவோம். ஐயனின் பெருமையை வீட்டில் வந்து சொல்லிடுவோம். பிரசாதத்தை பகிர்ந்து கொடுத்து ஐயனை நினைத்திருப்போம். குருசாமி துணை கொண்டு மாலையை கலற்றிடுவோம். ஐயனின் திருவுருவ படத்தில் மாலையை போட்டு வைப்போம். அடுத்த வருடமும் தொடர்ந்து ஐயப்பனை காண உயிர் உள்ளவரை சென்றிடுவோம். சபரிமலை சென்றிடுவோம், சபரிமலை சென்றிடுவோம். ஐயப்பனை காண சபரிமலை சென்றிடுவோம். ஐயப்பனின் அருளை நாமும் பெற்றிடுவோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. இந்த பாடலில் உள்ளது போல் நீங்கள் விரதத்தை கடைபிடித்து வந்தீர்கள் என்றால் ஐயப்பன் அருள் நிச்சயம் உண்டு என்று மறக்காமல் நான் சொல்லிக் கொள்கிறேன். காரணம் என்னவெனில், இதே விரதத்தை கடைபிடித்து வரும் நான் ஒரு அதிதீவிர ஐயப்ப பக்தனானேன். Thank you வாட்சிங். DTGSNL GGovindaraj Ayyappa YouTube channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு அவங்களையும் கேட்டு பயனடைய வைங்க. அடுத்த பாட்டில் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you வாட்சிங்.